வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிட ஆய்வறிக்கை. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு தொடங்கிய ஆய்வு இரண்டு மணி முப்பது மணி வரை நீடித்து இரண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு இந்த ஆய்வறிக்கையை பதிவு செய்கிறேன். அதன் அடிப்படையில் தற்பொழுது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோட வழித்தடம் துல்லியமாக தெரிந்துவிட்டது. மழை பொழிவு தீவிரமடைய போகிறது. காற்று அச்சம் வேண்டாம். புயலாக உருவாகி கரை கடக்கும் முன் செயலிழந்து கரை கடக்கும். இது எங்கே எப்படி விரிவாக இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. தற்பொழுது இலங்கைக்கு கிழக்கே சரியாக நேற்றைக்கு திரிகோணமலைக்கு கிழக்கே இருந்தது, சற்று விலகி எழுபத்தைந்து கிலோமீட்டர் திரிகோணமலைக்கு வடகிழக்காக விலகியது. அது வடகிழக்காக விலகிய பொழுது முல்லைத்தீவிற்கு கிழக்கே நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலே நீடித்துக் கொண்டிருந்தது. நேற்று இரவு, அதாவது ஒரு ஒன்பதரை மணிக்கு நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர். அது அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு முப்பது கிலோமீட்டர் மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக முல்லைத்தீவிலிருந்து இருநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு மேலும் முப்பது கிலோமீட்டர் விலகி செல்லும். ஆக வேதாரண்யத்துக்கு நூ முன்னூத்தி பத்து கிலோமீட்டர்ல இருந்தது முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டருக்கும். ஆக ரெண்டரை மணி நிலவரம் இது, அதிகாலை ரெண்டரை மணி நிலவரம். முன்னூத்தி பத்து கிலோமீட்டர்ல இருந்தது முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கும், நாகப்பட்டினத்திற்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர்ல இருந்தது முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிற்கும், காரைக்காலுக்கு முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிற்கும், பரங்கிப்பேட்டைக்கு முன்னூத்தி எழுபது எண்பதிலிருந்து நானூத்தி பத்துக்கும், கடலூருக்கு நானூத்தி நானூறிலிருந்து நானூத்தி முப்பதாகவும், புதுச்சேரி நானூத்தி பத்திலிருந்து நானூத்தி நாற்பதாகவும், மரக்காணம் நானூத்தி இருபதிலிருந்து நானூத்தி ஐம்பதாகவும், மாமல்லபுரம் நானூத்தி பத்திலிருந்து நானூத்தி எழுபது கிலோமீட்டராகவும், சென்னைக்கு நானூத்தி தொண்ணூறிலிருந்து ஐநூத்தி இருபது கிலோமீட்டராகவும் முப்பது கிலோமீட்டர் தூரம் சற்று விலகும்.
இந்த முப்பது கிலோமீட்டர் தூரம் விலகிய பொழுது ஏன் விலகுதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன இரண்டு வெப்ப நீரோட்டங்கள் கிளையாக, அதாவது உங்களுக்கு புரியும்படி சொன்னால் கவன் வில் இருக்குல்ல, கெல்டா பில்ட் மீன் கவன் வில், அதுபோல இரண்டு கிளையாக பிரிகிறது. அந்த கிளைக்கு பிரியும் இடத்துல நீடித்து கொண்டிருந்தது. அந்த எழுபத்தைந்து கிலோமீட்டர் ஜிக்ஸாக் போட்டுட்டே இருந்துச்சு. எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நகர்ந்துச்சு. இப்போ முழுமையாக அதுக்குள்ள நுழைய போயிட்டு முப்பது கிலோமீட்டர் தூரம் நுழைய போயிடுச்சு. அதாவது விலகி செல்லக்கூடிய அந்த பாதையை நோக்கி விலகி போய்விட்டது. இப்போ ரெண்டரை மணிக்கு போய் போயிருக்கும், போய்விட்டது. ஆனால் இந்த நேரத்தில் என்னாக போகுதுன்னா, அந்த நீரோட்டத்தோட பரப்பு சற்று விரிகிறது. அதாவது ஆறோட அகலம் விரிகிறது. கடலுக்குள் செல்லக்கூடிய கடல் நீரோட்டம் என்கூடிய அண்டர் கிரவுண்டில் பாயக்கூடிய அந்த நீரோட்ட ஆறு, வெப்பத்தை கடத்தக்கூடிய அந்த ஆறு பரப்பு விரிகிற காரணத்தினால என்ன ஆகுதுன்னா, அது இருக்கிற இடத்துக்கே இந்த ஆறு போயிடுது, போயிடுதுங்களா? அதனால என்ன ஆகும், அந்த சுற்றி கொண்டு போக வேண்டிய அந்த வழித்தடத்தை விட்டுவிட்டு திரும்பி பழைய வழித்தடத்துக்கே வரப்போகிறது. ஆக பழைய வழித்தடம்னா எப்படி? மீண்டும் முல்லைத்தீவுக்கு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர், வேதாரண்யத்துக்கு முன்னூற்றி பத்து கிலோமீட்டர், நாகப்பட்டினத்துக்கு முன்னூற்றி முப்பது கிலோமீட்டர், காரைக்காலுக்கு முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர், பரங்கிப்பேட்டைக்கு முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர், கடலூருக்கு நானூறு கிலோமீட்டர், புதுச்சேரிக்கு நானூற்றி பத்து கிலோமீட்டர், மரக்காணத்திற்கு நானூற்றி இருபது கிலோமீட்டர், மாமல்லபுரத்துக்கு நானூற்றி நாற்பது கிலோமீட்டர், சென்னைக்கு நானூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர். இந்த தொலைவிற்கு திரும்ப புறப்பட்ட இடத்துக்கே வரப்போகுது. ஏன்னா அந்த நீரோட்டத்தோட அகலம் கூடுகிறது, குறுகி, அதாவது ஏற்கனவே அகலமான நீரோட்டம் தான். இதெல்லாம் பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டம் நம்ம இலங்கைகிட்ட இருக்கு. ஏற்கனவே அகலமான நீரோட்டம் தான், மேலும் அகலமாகி அந்த நீரோட்டத்தை குறுக்கலாக்கி இது பெரிதாகிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா, புறப்பட்ட இடத்துக்கு திரும்பி வந்து வழித்தடத்தை மாற்றுகிறது. வழித்தடத்தை மாற்றி எங்க போகுதுன்னா, இன்றைக்கு அது புயலாக உருவெடுக்க போகிறது. பொழுது விடியும் நேரத்தில் காலை அஞ்சரை மணிக்கு உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இன்னும் ஒரு மூன்று மணி நேரத்தில், இப்போ ரெண்டரை மூன்றரை நாலரை அஞ்சரை மணி மூன்று அஞ்சரை மணிக்கு இன்றைக்கு இன்னொரு மூன்று மணி நேரத்தில் புயலாக, அதாவது ஃபின்ஜல் ஃபின்ஜல் ஜல் புயல், ஃபின்ஜல் புயலாக இன்றைக்கு அதிகாலை ஐந்தரை மணிக்கு உருவெடுக்கிறது. ஒருவேளை தாமதம் அடைந்தால் எட்டரை மணிக்குள்ள கண்டிப்பா புயலாகும். இதுக்கு மேலே தாமதம் அடையாது. ஏன்னா பிடித்து விட்டது வலுவான நீரோட்டத்தை. ஆக இனிமேல் அது புயலாக உருவெடுத்து விடும். ஓகே சார், புயலாக உருவெடுத்தோம்னா அச்சப்பட வேண்டாம். தயவு செய்து புயலாக உருவெடுத்ததும் அச்சப்பட வேண்டாம். புயலாக உருவெடுத்தாலும் கரையை நெருங்கும் பொழுது செயலிழந்தான் கிடக்கும். ஆனால் கரைகிட்ட வரும்பொழுது தரைக்காற்று போகும், அதுக்கும் அச்சப்படக்கூடாது. ஏன்னா இப்போ டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் தரைக்காற்று வீசிட்டு இருக்கு. எங்க இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் சுமார், அதாவது மன்னிக்கவும், நாகப்பட்டினத்துக்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே இப்போ முன்னூத்தி அறுபதுல இருக்கு. அஞ்சரை மணிக்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு வரும்.
அந்த அஞ்சரை மணிக்கு முன்னூற்றி முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு வருவதற்கு முன்பே முன்னூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது நாகப்பட்டினத்தில் கொஞ்சம் சாரல் காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது, இலைகள்லாம் அசைந்து கொண்டிருக்கிறது. இதை நினைத்து நீங்கள் அச்சப்படக்கூடாது. இதை பார்த்து உடனடியாக ஏதேனும் ஒரு கற்பனைக்கு சென்று விடக்கூடாது. ஒருவேளை தரைக்காற்று கடல் நோக்கி போனாலும் அச்சப்படவே கூடாது. மரங்கள் அசைந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக அசைந்தாலும் அச்சப்படக்கூடாது. கடலிலே இருக்கும் பொழுதுதான் புயல், கரையை தொட்டதும் செயலிழந்து போய்விடும் என்பதை மீண்டும் மீண்டும் ஆணித்தனமாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஓகே, கரை கடப்பது எங்கே, அதை அடுத்தது பார்ப்போம். இப்போ அந்த நீரோட்டம், இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த நீரோட்டத்திலேயே நிறைய வெப்ப வேறுபாடு இருக்கு பாருங்க. வெள்ளையா டார்க்கு, நல்ல டார்க்கா ஒயிட்டா இருக்கும். ஒரு இடத்துல கொஞ்சம் வெள்ளை இல்லாம நீல கலர்ல இருக்கும். வெள்ளையாக இருக்கக்கூடிய இடம் வெப்பநிலை மிகுந்த பகுதி. ஆக பெரும்பாலும் அந்த வெப்பநிலை மிகுந்த பகுதியை வழித்தடம் பிடித்து கொண்டுதான் போகும். பாருங்க, கடல்ல வெப்பம் இருக்கு அதிகமா முப்பது டிகிரி. அந்த கடல்ல நிறைய நீரோட்டங்கள் இருக்கு, அதை விட கூடுதல் வெப்பம். அதுலேயே வலுவான நீரோட்டம். அந்த வலுவான நீரோட்டத்துக்குள்ளும் வலுவான வெப்பநிலை. அந்த வலுவான வெப்பநிலையை பிடித்து கொண்டு அது கரையை நோக்கி நெருங்கி வரப்போகிறது. அப்படி வலுவான வெப்பநிலையை பிடித்து கொண்டு அதிகபட்சமாக வடக்கு வடமேற்காக நகர்ந்தால், நேர மேற்காக நகர்ந்தால் தான் அது டெல்டா மாவட்டத்துக்கு நேர கோடியக்கரைக்கு வரும். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவுக்கு நேராக இருக்கு. புயலாக உருவாகும் பொழுது முல்லைத்தீவுக்கு கொஞ்சம் வடக்கே வந்துடும். அதாவது யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கே இருக்கும். அதாவது பாக் ஜலசந்தி யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கே, யா காங்கேசன் துறைக்கு கிழக்கே இருக்கும் புயலாக உருவாகும் பொழுது. ஆனால் அது நேராக வந்தால் தான் பாக் ஜலசந்திக்கு வரும். பெரும்பாலும் வடக்கு வடமேற்கு திசை, மேற்கு வடமேற்கு மன்னிக்கவும், மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். அப்பொழுது இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை பகுதியை அதிகபட்சமாக எது வடக்கு எட்ஜோ அதுல போகும். அப்படி போகும் பொழுது அது சரியாக படத்தில் காட்டியுள்ளபடி கடலூர் மாவட்ட கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தோம் புதுச்சேரிக்கும் வடக்கால, இப்ப புதுச்சேரிக்கும் தெற்கு புறம் வரை இருக்கிறது. காரணம் இப்பொழுது மாற்றம். புதுச்சேரிக்கு வடக்கு புறம் கரை கடக்கும் என்பது புதுச்சேரிக்கு தெற்கு புறம் கரை கடக்க இருக்கிறது. ஆனால் கரை கடக்கும் என்கின்ற நிலையை நினைத்து நீங்கள் அச்சப்படக்கூடாது. தயவு செய்து புது கடலூர் மாவட்ட மக்களோ அல்லது காற்று வந்து கொஞ்சம் அசாதாரணமாக கடலை நோக்கி தரைக்காற்று போய் கொண்டிருந்தாலும் அதனால டெல்டா மாவட்ட மக்களோ, அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை மக்களோ அல்லது கடலூர் மாவட்ட மக்களோ, விழுப்புரம், புதுச்சேரி மக்களோ யாரும் அச்சப்படக்கூடாது. காரணம், கடலில் இருக்கும் பொழுதுதான் புயலுக்குத்தான் காற்று போகும். புயல் காற்று கரையேறும் பொழுது செயலிழந்துவிடும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக கண்டிப்பாக உறுதிபட தெரிவிக்கிறேன். அச்சத்தை மட்டும் போக்கி தயவு செய்து மழைக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை எடுங்கள். அடுத்தபடியாக சார், மழை பெய்யுமா மறுபடியும்? ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களில் பயிர்கள் மூழ்கி இருக்கிறது, வேற தவிர்க்க முடியவில்லை.
மழை தொடங்கி இருக்கிறது. மீண்டும் எப்ப தொடங்க போறதுன்னு பாத்தீங்கன்னா, இது கரை கடக்கிறது. ஏன் கடலூர் மாவட்டம்னு சொன்னேன்னா, செயலிழந்து போச்சுன்னா அதுக்கு ஒரு மையம் இருக்காது. அது கொஞ்சம் பரவலான ஒரு பட வடிவத்தில் தான் கரை கடக்கும். ஒரு ஷார்ப்பா ஒரு ஊரை சொல்ல முடியாது. ஒரு மாவட்டத்தில் அப்படியே பரவலாக ஒரு விரிந்த பரப்பிலே கரை கடந்து அப்படியே கடலூர் மாவட்டம் வழியாக, அரியலூர் பெரம்பலூர் மாவட்டம் வழியாக, இதுக்கும் நீங்க பயப்படக்கூடாது. பரவலாகும், போக போக பரப்பு விரியும், அதோட விட்டம் விரியும். ஷார்ப்பா இருக்கிறது கரையை நெருங்கும் பொழுது பரப்பு கொஞ்சம் விரியும். அப்பதான் மழை தொடங்குது, அதிகமான மழை தொடங்குது. நெருங்கும் பொழுதே மழை தொடங்கும், அங்கிருந்தபடியே மழை தொடங்கும். அது இன்றைக்கு காலை பதினொன்றரை மணிக்கு டெல்டாவில் மழை தொடங்குது. மீண்டும் அதாவது இருபத்தி அதாவது வியாழக்கிழமை காலைக்கு பிறகு மதியத்திற்குள் மழை தொடங்கும் மீண்டும் டெல்டாவிலே. மாலை இரவிலே சற்று காற்றுடன் மழை இருக்கும். காற்று என்றால் தரைக்காற்று, கடலை நோக்கி போக காற்று, கடலுக்குள் போய் காற்று போகும். ஆனால் கடல் காற்று கரைக்கு வராது. அதாவது கடற்காற்று எங்க வரும்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வரும். அது வந்து சுழன்று சுழலும் பொழுது வர்றது, வடகிழக்குலேருந்து காற்று நுழைஞ்சு வரும். ஆகவே தரைக்கா கடலுக்கு காற்று போகும், கடலில் கடற்காற்று, அதாவது புயல் வராது, புயலுக்கு காற்று போகும், அப்படிதான் சொல்லணும். புயலுக்கு காற்று போகும், புயல் வராது. புயல் செயலிழந்து கரையேறும். அது கடலூர் மாவட்டம் வழியாக கரையேறும். கடலூர் மாவட்டமோ அல்லது மயிலாடுதுறை மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் அது பறந்து விரிந்த பரப்பில் ஒரு பெரிய பரப்பில் கரை கிடக்கும். மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டம் வழியாக அது உள்ளே நுழைந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் நுழைஞ்சதுன்னா அது அப்படியே டெல்டா மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கும்பகோணம் பகுதி, மணல்மேடு பகுதி, அப்படியே அரியலூர் மாவட்டம் பகுதி, அப்படியே கடலூர் மாவட்டம் புதுச்சேரிக்கும் கடலூருக்கு பகுதியில் அந்த புதுச்சேரிக்கு தெற்கே கடலூர் மாவட்டம், அப்படியே நெய்வேலி, சேத்தியார் தோப்பு, அப்படியே உள்ளே போனுச்சுன்னா கல்வராயன் மலை, கொல்லிமலை, அப்படியே நாமக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, நாமக்கல் மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம், அப்படியே ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பாலக்காட்டு கணவாய் வழியாக, பாலக்காடு வழியாக மையமாக வைத்து பரவலாக விரிந்து தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தமிழ்நாடு முழுவதும் கிருஷ்ணகிரி உட்பட, கன்னியாகுமரி உட்பட, நீலகிரி உட்பட, கன்னியாகுமரி உட்பட, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உட்பட, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நெல்லூர் உட்பட, திருப்பதி உட்பட, பெங்களூரு, மைசூர் உட்பட பரவலாக ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அரபிக்கடலுக்கு டிசம்பர் இரண்டாம் தேதி போகும். கரை கடக்கக்கூடிய நாள் முப்பதாம் தேதி, அதாவது இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு, நாளை இருபத்தி ஒன்பது மறுநாள், அதாவது சனிக்கிழமை கரை கடக்க இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டின் உள்ளே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகும். திங்கட்கிழமை இரண்டாம் தேதி அரபிக்கடலை அடையும். அரபிக்கடலில் அடைந்து மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக நிகழ்வானது நெருங்கும் நேரம், அதாவது புயலாக உருவெடுக்கும் நேரம் இன்றைக்கு பொழுது விடியும் நேரம், அதாவது ஐந்தரை மணிக்கு மேல எட்டரை மணிக்குள்ள காலைக்குள்ள உருவாகிடும். ஆனால் புயலாகவே நாளை காலை வரை இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் புயலாகவே இருக்கும். ஏன் ஒரு நாளை இரவு வரை கூட புயலாக இருக்கலாம். நாம கரை கடப்பது வந்து முப்பதாம் தேதி மதியம் தான் கரை கடக்க போகிறது, புரிந்து கொள்ளுங்கள். சென்னைனா தான் ஒன்னாம் தேதி. ஆகவே அங்க அவ்வளவுக்கு போக வாய்ப்பில்லை, ஏன்னா நீரோட்டம் அப்படி இருக்கு. என்னாலும் இந்த நீரோட்டத்திலையும் இந்த விருத்தி இப்ப விரிஞ்சிருக்கு. அப்புறம் ஏதாவது மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கும், புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு கணிப்பு தான், அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த எல்லாமே நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி நிறைய வளிமண்டலத்தில் மாற்றம், உயரழுத்த மாற்றம், குளிரில் மாற்றம், அங்கே மாற்றம், இங்கே மாற்றம், கடலுக்குள் மாற்றம், எல்லாம் மாற்றம் நடந்து கொண்டிருக்கு. ஏதோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதான் எல்லாமே. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நீராவி காற்று கூடுதலாக வந்து இந்த புயலில் வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால கண்டிப்பாக இன்றைக்கு மதியம் டெல்டா மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக டெல்டா மட்டுமல்ல சென்னைக்கும், அதாவது புதுக்கோட்டை, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் இன்றைக்கே மழை தொடங்கிடும். முதல்ல மழைப்பொழிவு நாகப்பட்டினம் முதல் சென்னை இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கும். வேதாரண்யம் முதல் பழவேற்காடு வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். இடைவெளி விட்டிருப்பதற்கு காரணம் விலகி சென்றிருக்கிறது, மேலும் கூடுதலாக விலகி செல்லுகிறது. மீண்டும் மீண்டும் அதிகாலை ஐந்தரை மணிக்குள்ள திரும்பி அதே இடத்துக்கு வந்து புயலாக மாறும். அந்த இடம் வலுவான நீரோட்டமாக மாறி இருக்கும் என்பதனால இதனால மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் தொடங்கும் மழை மாலையில சென்னை உட்பட எல்லாமே மழைப்பொழிவு தொடங்கிடும். இந்நாளை கா அதிகாலையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளை காலையிலிருந்து மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளை மதியத்திலிருந்து மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். குறிப்பாக உச்சபட்ச மழைப்பொழிவு என்பது அந்த நிகழ்வு நெருங்கி இருக்கக்கூடிய நேரம், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகலிலிருந்து கரையை கடக்கக்கூடிய நேரம் வரைக்கும் உச்சபட்ச மழைப்பொழிவு இருக்கும். எங்கிருந்து? ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை, அதாவது இன்றைக்கு மதியம் தொடங்கினாலும் நாளை வரைக்கும் அளவாக தான் மழை இருக்கும். நாளை மதியத்துக்கு மேலே தான் தீவிரமடையும். நாளை மதியம் வரைக்கும் தூறல் சாரல் கா லேசான ஒரு அச்சுறுத்தும், அதாவது ஒரு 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 மாதிரியான ஒரு அசாதாரண ஒரு காற்று லேசாக மரங்கள் அசைவதை அச்சுறுத்தும் விதமாக, உங்களை பயமூட்டும் விதமாக லேசாக ஒரு காற்று இப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்கும். ஆகவே இது நாளை மாலையிலிருந்து இந்த மழைப்பொழிவு தீவிரமடையும். ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் இது கரை கடக்கும் பொழுது மேலும் பரப்பில் செயலிழக்கு, அதாவது செயலிழக்கும் பொழுது மேலும் பரப்பில் விரிந்து கன்னியாகுமரி முதல் விஜயவாடா வரைக்கும், நெல்லூர் தாண்டி ஒங்கோல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். செயலிழந்ததும் செயலிழக்கும் பொழுது கன்னியாகுமரி முதல் விஜயவாடா வரைக்கும், இன்னும் விஜயவாடா ஒங்கோல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக மையம், மழையோட அதிகபட்ச மையம் என்பது சென்னைக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடைப்பட்ட பகுதி. ராமநாதபுரம், அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், உள்ளே அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி மாவட்டம் வரைக்கும் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். விலகி சென்றதால் மழைப்பொழிவு தாமதம் அடைந்தது. மீண்டும் வர இருக்கிறது நெருங்கி. இதுல கரை கடக்கும் பொழுது அதிகபட்ச மழைப்பொழிவாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஏற்கனவே எதிர்பார்த்த மழை தான் தாமதமாக வருகிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி க முழுமையாக இந்த மழை விலகி ஒன்றாம் தேதி உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். ரெண்டா ஒன்றாம் தேதி இருக்கும் மழை, ரெண்டாம் தேதி தான் விலகும். ஏன்னா கிழக்கு காற்று வந்து கொண்டே இருக்கும். ரெண்டாம் தேதி தான் மழை விலகும். மூன்றாம் தேதி தான் முற்றிலுமாக விலகும் மழைப்பொழிவு, இந்த சுற்றின் மழைப்பொழிவு. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகவே தெரிகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் இணைந்தே இருங்கள். அடுத்த அறிக்கை காலை ஒரு ஐந்தரை மணி எட்டரை மணிக்கு பதிவு செய்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். காலை எட்டரை மணிக்கு அடுத்த அறிக்கை புயலாக உருவெடுத்த பிறகு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.